தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை முதற்கொண்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் வயதிற்கேற்ப என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல சனி பகவானும் 9ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் ராசியிலேயே குரு அமர்ந்து கொண்டுள்ளார். அவர் 5, 7, 9 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளாருங்க. குரு பார்வையில கேது இருப்பது இன்னும் சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு வேற லெவலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது மது, பீடி அல்லது புகைப்பிடித்தல் போன்ற ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள் இருந்து வந்திருந்தா அதனால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தும் உங்களால் அதை விட முடியல அப்படின்னா அந்த மாதிரி போதைப் பொருட்கள் இப்பொழுது நீங்க வெளியே வர முடியுங்க. உங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்களை எல்லாம் நீங்க சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அறிவில் ஒரு முதிர்ச்சி ஏற்படும் சொல்லலாங்க. உங்களுக்கு மெச்சூரிட்டி ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால ரொம்ப காலமா முடிக்க முடியாத சில தவறான விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. அந்த மாதிரி சிறந்த முன்னேற்றங்கள் உங்க நடத்தையில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நேர் வழியில் நடப்பீங்க. எல்லா விதமான தயக்கங்களும் இல்லாம உங்க காரியங்களில் சிறப்பாக செயல்படுவதற்கு அந்த நேர் வழியில் நடக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றியாக உறுதுணையாக இருக்கும். அந்த மாதிரியான நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அறிவு முதிர்ச்சி இன்றைக்கு வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். எனவே இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு உங்களை பற்றி நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். எனவே சிறந்த ஒரு நாளாக இன்றைக்கு அமையுதுங்க. பொருளாதார வாழ்க்கையும் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு உங்களது உடன் பிறந்தவர்கள், அண்ணன் அல்லது தம்பி போன்றவர்கள் அதிகமான ஒத்துழைப்பு தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாங்க. அதனால பயணங்களின் போது செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த சாதகமான சூழல் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் காரியங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியுங்க.
ஏன்னா இன்றைய தினம் உங்களது உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் வந்து இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. அதனால நீங்க நிறைய முயற்சிகளை வியாபார ரீதியாக மேற்கொள்ளலாம். சிறந்த ஒரு நாளுங்க. பயணங்களை மேற்கொள்ளும் போது மட்டும் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளில் கூட இன்றைய தினம் அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய பாராட்டுகள், நிறைய வெகுமதிகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க காரியங்களை நீங்க முடிக்க முடியும். உங்களுடைய காரியங்களை நீங்க ஈடுபடுவதற்கு நல்ல சிந்தனைகள் சிறப்பாக இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க ஐடியாக்கள் சிறப்பாக அமைறதுனால அதன் மூலமாக நீங்கள் மிகச்சிறப்பான வெற்றிகளை நிறைய பெற முடியும். நிறைய பாராட்டுகளையும் நீங்கள் அள்ள முடியுங்க. நல்ல ஒரு தருணங்கள் இப்பொழுது வந்திருக்கு. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுடைய பழக்க வழக்கங்களில் கிடைக்கக்கூடிய மாறுதல் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்க எதிர்பார்த்தபடி நிறைய ஆதாயங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்க உங்க உழைப்பை தாராளமாக நிறைய போடுங்க. ஏன்னா உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் இப்பொழுது தாராளமாக நிறைய கிடைக்கும். மற்றவங்க நலன்களையும் நீங்க அதிகமாக அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு, பூர்வீக சொத்துக்கள் அல்லது நீங்க சம்பாதிச்ச சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள், தகராறுகள் இருந்து வந்திருந்தா அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அபாரமான வளர்ச்சி உண்டு. ஏன்னா நிறைய உழைப்பை நீங்க போடுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். எனவே சிறந்த ஒரு நாளுங்க. பரிசுகள், பாராட்டுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. கடந்த கால இனிமையான நினைவுகள் எல்லாம் உங்க காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அது இன்னும் ஸ்வீட்டான நல்ல ஒரு உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கை இனிமையை கண்டிப்பா உங்களுக்கு உருவாக்கி தரும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் கலை நயமிக்க உங்கள் கிரியேட்டிவ் திறமை கண்டிப்பாக நிறைய அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் டெக்னிக் மூலமாக நிறைய பாராட்டுகள் வந்து சேரக்கூடிய, எதிர்பாராத வெகுமதிகள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள். அதனால நீங்க சலிக்காம எல்லா விதமான காரியங்களையும் நீங்க முயற்சி செய்து பாருங்க. சின்ன சின்ன வெற்றிகள் கிடைக்கலினாலும் நீங்க உங்க முயற்சிகளை கைவிடாம உங்க உழைப்பை போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி, உற்சாகமும் உங்களுக்கு கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து ஓவராக நீங்க வந்து உற்சாகமாகி தவறான விஷயங்களை செய்திடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க விருப்பங்கள், கனவுகள் பெரும்பாலான நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். உங்க பெற்றோரின் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரலாம். அதனாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க பெற்றோருடைய ஆரோக்கியத்துல நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க உங்களால் முடியும். அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுடைய நேரத்தையும் சக்தியும் நீங்க செலவிடலாம். அதுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் இன்னைக்கு வந்து சேரும் நண்பர்களே. ஆனா சம்மந்தம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் நீங்க தலையீடு காட்டக்கூடாதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாம ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைகளையும் நீங்க ஆர்வம் காட்டக்கூடாது. திருமணமானவர்களுக்கு இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையானவர் அவருடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை இன்னைக்கு உங்ககிட்ட காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். இந்த தினம் திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்க பழக்க வழக்கங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நேர் வழியில் நடக்க போறீங்க. ஸோ நல்ல மனமாற்றங்கள், நல்ல மெச்சூரிட்டி ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நினைச்ச காரியங்கள் நல்ல ஒரு ஐடியாக்கள் மூலமாக சிறப்பாக கைகூடும். குடும்பத்துல அமைதி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் பெருகும். பொருளாதார பக்கம் சிறப்பாக இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். குறிப்பாக உங்க அண்ணன் தம்பி வழியில நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. குறிப்பாக பயணங்களின் போது செலவுகள் அதிகமாக மாறலாம். கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பக்தி நிறைந்த நாளுங்க. கருத்து வேறுபாடுகள் விலகும். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷமாக இருக்குங்க. சாதகமான சூழல் இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியூர் சம்பந்தமான பயணங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களும் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க வகையில் உங்களுக்கு கிரியேட்டிவ் திறமை அதிகரிக்கும். அதனால பாராட்டுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். தடைகள் விலகி தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.